உரையாடலின் தலைப்பு ஈசாக்கிடம் யாக்கோபு பெற்ற ஆசீர்வாதம். விசுவாசத்தின் தந்தையாகிய ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு தன் 40வது வயதில் ரெபெக்காளை விவாகம் பண்ணினார். மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவர் வேண்டுதலை கேட்டருளினார். ரெபெக்காள் கற்பந்தரித்தாள். அவள் கற்பத்தின் பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டிருந்தன. அப்பொழுது மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்றே கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தை வெளிப்பட்டது. மூத்தவன் ஏசா சிவந்த நிறமுள்ளவனாயும் சர்வாங்கமும் ரோம அங்கி போர்த்தவனாயும் வேட்டையில் வல்லவனும் வனசஞ்சாரியுமாய் இருந்தான். இளையவன் யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமாய் இருந்தான். ஈசாக்கு முதிர் வயதான போது ஒரு நாள் ஏசாவை அழைத்து,
என் மகனே ஏசா,
இதோ இருக்கிறேன் தந்தையே.
எனக்கு முதிர் வயதாகி விட்டது. நான் எப்போது மரணமடைவேன் என்று எனக்கு தெரியாது. ஆதலால் நீ வனத்துக்கு போய் எனக்காக வேட்டையாடி கொழுமையானதை அடித்து புசித்து நான் என் ஆத்துமா மரணமடையும் முன்னே நான் உன்னை ஆசீர்வதிக்கும்படி என்னிடத்தில் கொண்டு வா.
அப்படியே செய்கிறேன் தந்தையே.
ஈசாக்கு தன் குமாரனாகிய ஏசாவோட பேசிக் கொண்டிருக்கையில் ரெபெக்காள் கேட்டுக்கொண்டிருந்தாள். ஏசா வேட்டையாடி கொண்டு வரும்படி வனத்துக்கு போனான்.
என் மகனே யாக்கோபே, உன் தகப்பன் உன் அண்ணன் ஏசாவை வேட்டையாடி சமைத்து நல்ல ருசியான பதார்த்தங்களை கொண்டு வரும்படியாக அவனை ஆசீர்வதிப்பதற்காக உன் தகப்பன் உன் அண்ணனிடம் கூறினார். என் மகனே, நான் சொல்வதை மாத்திரம் நீ கேள். நீ ஆட்டு மந்தைக்குள்ளே போய் பல வெள்ளாட்டு குட்டிகளை கொண்டு வேட்டையாடி கொண்டு வா. கொண்டு வந்து நான் ருசியாக உன் தகப்பனாருக்கு சமைத்து தருகிறேன். நீ சீக்கிரமாய் சென்று வெள்ளாட்டு குட்டிகளை கொண்டு வா. ஓடிப்போ மகனே.
என்னுடைய அண்ணன் ஏசா மிகுந்த ரோமம் உடையவன், நானோ ரோமம் இல்லாதவன். ஒருவேளை என் தகப்பன் என்னை தடவி பார்த்தால் என்னை கண்டுபிடிப்பாரே. ஒருவேளை என்னை கண்டுபிடித்தால் ஆசீர்வாதத்துக்கு பதிலாக அவர் என்னை சபித்து விடுவாரே.
உன் சாபமெல்லாம் என்மேல் வரட்டும். நான் சொல்வதை மாத்திரம் கேள். நீ சீக்கிரமாய் போய் நான் சொல்வதை நீ கொண்டு வா. உன் தகப்பனின் ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும்.
யாக்கோபு ஆட்டு மந்தைக்கு போய் நல்ல வெள்ளாட்டுக்குட்டிகளை கொண்டு வந்து ரெபெக்காளிடம் கொடுத்தான். ரெபெக்காள் ஈசாக்குக்கு பிரியமான ருசியுள்ள பதார்த்தமாய் சமைத்தாள். பின்பு ஏசாவின் நல்ல வஸ்திரங்களை எடுத்து யாக்கோபுக்கு உடுத்தி வெள்ளாட்டுக்குட்டியின் தோலை அவன் கைகளிலும் ரோமமில்லாத அவன் கழுத்திலேயும் போட்டு தான் சமைத்த ருசியுள்ள பதார்த்தத்தையும் யாக்கோபிடம் கொடுத்தனுப்பினாள்.
என் தகப்பனே,
இதோ இருக்கிறேன் என் மகனே, நீ யார்?
நான் உம்முடைய மூத்த குமாரனாகிய ஏசா. நீ சொன்னபடி செய்தேன். உம்முடைய ஆத்துமா என்னை ஆசீர்வதிக்கும்படி நீ எழுந்து இதை புசிப்பீராக.
இவ்வளவு சீக்கிரமாய் உனக்கு எப்படி அகப்பட்டது?
உம்முடைய தேவனாகிய கர்த்தர் இதை எனக்கு வாய்க்க செய்தார்.
என் மகனே, நீ என் குமாரனாகிய ஏசாதானா என்று பார்க்கும்படி, உன்னை தடவி பார்க்கும்படி என் கிட்டவா.
யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கண்டையில் போனான். அவன் இவனை தடவி பார்த்து,
சத்தம் யாக்கோபின் சத்தம், கைகளோ ஏசாவின் கைகள். நீ என் குமாரனாகிய ஏசாதானோ?
நான் உம்முடைய மூத்த குமாரனாகிய ஏசா தான்.
என் ஆத்துமா உன்னை ஆசீர்வதிக்கும்படி நீ வேட்டையாடி கொண்டு வந்ததை எனக்கு புசிக்கும்படி கொண்டு வா.
யாக்கோபு கிட்ட வந்து கொடுத்தான். ஈசாக்கு புசித்து திராட்சரசம் குடித்தான்.
என் மகனே, நீ என்னை கிட்ட வந்து முத்தம் செய். என் குமாரனின் வாசனை கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனை போல் உள்ளது. தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையும் தந்து தானியத்தாலும் திராட்சை ரசத்தையும் தந்தருள்வாராக. நீ ஜனங்கள் உன்னை சேவிக்கும், ஜாதிகள் உன்னை வணங்கும் கடவர்கள். உன் சகோதரனுக்கு எஜமானாய் இருப்பாய். உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்களும் உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுமாய் இருப்பார்கள்.
ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்த முடிந்த பின்பு யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கின் சமூகத்தை விட்டு சென்றான். அவ்வேளையில் அவன் சகோதரனாகிய ஏசா வேட்டையாடி ருசியுள்ள பதார்த்தங்களை சமைத்து தன் தகப்பனண்டைக்கு கொண்டு வந்தான்.
தந்தையே, நீர் கூறியபடி நீர் என்னை ஆசீர்வதிக்கும்படியாக உமக்கு விருப்பமானபடி நான் சமைத்து கொண்டு வந்துள்ளேன்.
நீ யார்?
நான் உமது மூத்த மகனாகிய ஏசா வந்திருக்கிறேன்.
வேட்டையாடி எனக்கு கொண்டு வந்தானே, அவன் யார்? நான் சாப்பிட்டு எல்லா ஆசீர்வாதத்தையும் அவனுக்கு கொடுத்து விட்டேனே, அவனே ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் இருப்பான்.
தந்தையே, ஒரு ஆசீர்வாதத்தையாகிலும் எனக்கு வைக்கவில்லையா? நீர் என்னையும் ஆசீர்வதியும், நீர் என்னையும் ஆசீர்வதியும்.
உன் சகோதரன் வந்து தந்திரமாய் உன்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டான்.
அவன் பெயர் யாக்கோபு என்பது சரிதான். அவன் 2 முறை என்னை ஏமாற்றிவிட்டான். முதலில் என்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை எடுத்துக்கொண்டான். இப்போது என் ஆசீர்வாதத்தையும் பறித்து கொண்டான். நீர் ஒரு ஆசீர்வாதத்தையாகிலும் எனக்கு வைக்கவில்லையா? நீர் என்னையும் ஆசீர்வதியும், யாக்கோபை போன்று என்னையும் ஆசீர்வதியும்.
இதோ நான் அவனை உனக்கு எஜமானாக வைத்து வைத்தேன். உன் சகோதரர்கள் எல்லாரும் அவனுக்கு வேலைக்காரர்களாய் இருப்பார்கள். அவன் திராட்சை ரசத்தாலும் தானியத்தாலும் அவனை ஆதரித்தேன். அவனே ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் இருப்பான்.
இந்த ஒரு ஆசீர்வாதம் மட்டுமா எனக்கு இருக்கிறது? நீர் என்னையும் ஆசீர்வதியும், நீர் என்னையும் ஆசீர்வதியும்.
உன் வாசஸ்தலம் பூமியின் சாரத்தோடும் உயர வானத்திலிருந்து இறங்கும் பனியோடும் இருக்கும். உன் பட்டயத்தினாலே பிழைத்து உன் சகோதரனை மேற்கொள்ளுவாய். உன் காலம் வரும்போதோ உன் கழுத்தில் இருக்கிற அவனுடைய நுகத்தடியை முறித்து போடுவாய்.
இவ்வாறாக மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்ற கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும்படியாக பல வருடங்களுக்கு பின்பு சூழ்நிலைகள் எதிராக இருந்தபோதும் இளையவனான யாக்கோபு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். கர்த்தருடைய வார்த்தை ஒன்றாகிலும் தரையிலே விழுந்து போவதில்லை. நாமும் கர்த்தருடைய ஒவ்வொரு வார்த்தையும் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு பூரண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
யாக்கோபே நீ
நீ வேரூன்றுவாய், யாக்கோபே நீ வேரூன்றுவாய், பூத்து குலுங்கிடுவாய், காய்த்து கனி தருவாய். பூத்து குலுங்கிடுவாய், காய்த்து கனி தருவாய், பூமியெல்லாம் நிரப்பிடுவாய், இந்த பூமியெல்லாம் நிரப்பிடுவாய். என் மகனே நீ வேரூன்றுவாய், என் மகளே நீ வேரூன்றுவாய். அருமையான மகன் அல்லவோ, பிரியமான பிள்ளை அல்லவோ, அருமையான மகள் அல்லவோ, எனக்கு பிரியமான பிள்ளை அல்லவோ. உன்னை நான் இன்னும் நினைக்கின்றேன், உன்னை நான் இன்னும் நினைக்கின்றேன். உனக்காக என் இதயம் ஏங்குகின்றது, உனக்காக என் இதயம் ஏங்குகின்றது. யாக்கோபே நீ வேரூன்றுவாய், யாக்கோபே நீ வேரூன்றுவாய். நுகங்களை முறித்து விட்டேன், கட்டுகளை அறுத்து விட்டேன், நுகங்களை முறித்து விட்டேன், கட்டுகளை அறுத்து விட்டேன். இனிமேல் நீ அடிமையாவதில்லை, இனிமேல் நீ அடிமையாவதில்லை. எனக்கே ஊழியம் செய்திடுவாய், எனக்கே ஊழியம் செய்திடுவாய். யாக்கோபே நீ வேரூன்றுவாய், யாக்கோபே நீ வேரூன்றுவாய். பூத்து குலுங்கிடுவாய், காய்த்து கனி தருவாய், பூத்து குலுங்கிடுவாய், காய்த்து கனி தருவாய், பூமியெல்லாம் நிரப்பிடுவாய், இந்த பூமியெல்லாம் நிரப்பிடுவாய். என் மகனே நீ வேரூன்றுவாய், என் மகளே நீ வேரூன்றுவாய்.